விதியா மதியான்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். விதி, உங்க அப்பாவுக்கு இருந்த நோய் உங்களுக்கு வந்துருச்சு. இதை கூட பேசிட்டு இருந்தோம். உங்க அப்பாவுக்கு இருந்த நோய் உங்களுக்கு வந்துருச்சு, இது விதி. ஆனா உங்க அப்பாவுக்கு கிடைக்காத மருந்தை நீங்க வாங்கிக்கலாம், இது மதி. இவ்வளவுதான் விளையாட்டு. நீங்க விளையாடுறது உங்க விதி கூட விளையாடுறது தான் விளையாட்டு. நம்ம விதி விளையாட்டை விளையாடுறதுக்கே போதும் போதும்னு ஆகுது. இதுல வேற கிராஸ் டாக், நம்ம அடுத்தவங்க விதியில போய் விளையாண்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு தேவையில்லாத திரும்பியும் பூமரான்னு சொல்லுவாங்கல்ல, பூமரான், அந்த மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கும். அதனால தவம் பண்ண வந்த நம்ம பிறவியை புரிஞ்சுக்கும் போது பிறவி கர்மத்தை புரிஞ்சுக்கலாம். சரி, சாதாரண மனுஷனுக்கு பிறவி கர்மம் இருக்கா? அவனுக்கு பிறவி கர்மம் இருந்தா என்ன, இல்ல கொஞ்சம் யோசிங்க. அவன் ஏற்கனவே சபிக்கப்பட்ட மாதிரி தான் தெரிஞ்சுட்டு இருக்கான். ஏறு என்னத்துக்கு துன்பம் வருதுன்னே தெரியாம துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். அப்ப இதுல அவன் பிறவி கர்மம்னா அவன் நிலைக்கே இல்லை, நம்பிடுவான். உனக்கு பிறவி கர்மம் இருக்குன்னா நம்பாத ஆள் கிடையாது. நாத்திகம் கூட நம்பிடுவான். துன்பம் இல்லாத ஆள் கிடையாது.
நாத்திகிட்ட போயிட்டு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, 2024 சரியில்லைல்ல, ரொம்ப பெரிய துன்பத்தெல்லாம் கொடுத்துருச்சு இல்ல, 2025 நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. நாத்திகம் தான். வா அப்படியாச்சும் இருக்கட்டும்பா, இந்த வருஷம் படாத பாடுபட்டேன். அப்ப அவன் நாத்திகன். கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, எதிர்கொள்ளுவோங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இந்த நல்லாரு நல்லாரு நல்லாரு, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், இன்னும் நிறைய இருக்குது இந்த மாதிரி சொல்றது. இதெல்லாம் பைத்தியக்கார வார்த்தை. இந்த வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷத்தையும் வாங்க முடியாது, நிம்மதியும் வாங்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் வாழ்க வளமுடனும். வந்துட்டேன். இந்த மாதிரி வார்த்தையை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது சாமி. மூச்சை கவனிங்கிற இது வேற. நான் சொல்றது மூச்சை கவனிங்க. மூச்சை கண்டு மன பேச்சை கொண்டால் தன்னை எரியும் உபாயம் உண்டு. இது வேற, இது ஃபார்முலா. வாழ்க வளமுடன்கிறது ஃபார்முலா இல்ல, அது பேர் எதிர்பார்ப்பு. நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு நான் சொல்றாரு. நல்லா இருப்பியா நீ சொல்லு. நல்லா மட்டுமா இருப்ப? அப்பப்ப துன்பத்திலும் இருப்ப. துன்பமே இல்லாம எப்படி நல்லா இருக்குது? உடம்பு விட்டு போயிட்டா இருக்கலாம் இல்லையா? அப்ப உடல் இருக்கிற வரைக்கும், மனம் இருக்கிற வரைக்கும் இன்பம் துன்பம் நொடிக்கு நொடி உண்டு. இதை நீங்க எதிர்கொள்ள துணிஞ்சா நீங்க ஒரு விளையாட்டு வீரர். இன்பம் வந்தாலும் அவன் ஏக்கர் தான் போட்டும், பவுன்சர் தான் போட்டும், எப்படி போட்டாலும் நான் அடிப்பேன்னா வேற. இல்ல இல்ல எனக்கு ஏக்கர் அடிக்க தெரியாது, அப்ப அவுட்டா தான் ஆகணும். புரியுதுங்களா? அப்ப விளையாட நீங்க கத்துக்கணும். உங்களுக்கு பால் போடுறவன்ட்டெல்லாம் கரிசனம் காட்டிட்டு இருக்க கூடாது, கேட்டுட்டு இருக்க கூடாது. அப்ப காலம் உங்களுக்கு எதிரி, நல்லா புரிஞ்சுக்கணும். பாயாசம் டீ காஃபி எல்லாம் கொடுத்து ஜாலியா இருப்பா அப்படின்னு சொல்றதுக்காக வரல. காலம் உங்களை சோதிக்க வந்திருக்கு. என்னை வீழ்த்திட்டு நீ எப்படி சந்தோஷமா இருப்ப அப்படின்னு பாக்குறது காலம். நீங்க என்ன பண்ணணும்? அதை வீழ்த்திட்டு நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான அறிவு நுட்பத்தை தேடணும். அதுக்குதான் இங்க வந்திருக்கீங்க. அதுக்கு சாதாரண அறிவு மட்டும் பத்தாது. ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது, அதையும் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு எல்லாம் ஒன்னும் இல்லை சாமி. புத்தர் புத்தகம் இருக்கு, விவேகானந்தர் புத்தகம் இருக்கு, வாழ்க வளமுடன் புத்தகம் இருக்கு, இன்னும் நிறைய நிறைய புத்தகம் இருக்கு.
புஷ்பா படத்துல 2ல 30 நாள் ஹிந்தி கத்துக்குவது எப்படிங்கிற மாதிரி நீங்களாம் என்ன பண்ணலாம், 30 நாள் புத்தர் ஆகுறது எப்படின்னு கூட கத்துக்கலாம். ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அனுபவப்படணும். புரியுதுங்களா? அப்போ பாரதியார் சொல்றதுல ஒரே ஒரு வார்த்தை, கடவுளை காட்டுற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை. நான் அந்த வார்த்தையை தான் தேடிட்டு இருக்கேன். கடவுள்னு சொல்லிட்டான், ஒரு வார்த்தை தான், போக முடியல. ரெண்டு வார்த்தையை சேர்ந்து மூச்சே கடவுள்னு சொல்லிட்டான், போக முடியல. மூச்சை கவனி அப்படின்னு ரெண்டு வார்த்தையிலையும் சொல்லிட்டான். அடுத்த ரெண்டு வார்த்தை, ஒரு வார்த்தையை சொல்லி பார்த்தா புரியல. வாசி, சிவா, இதெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை, என்ன சொல்லியும் புரியல. சரிப்பா, ஒரு வார்த்தையில புரிஞ்சுக்கிற மாடு நம்ம கிடையாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்குவாங்க, நம்ம எல்லாம் மோசமான மாடு. அதுலயும் agthiyar இன்னும் ஒரு படி மேல போய், அகத்தியருங்கிற bogar தான் அந்த பாட்டை எழுதினாரு, இருந்தாலும் அகத்தியர்னே சொல்லலாம் அந்த ஊருக்கு ஏத்த மாதிரி. மாடென்றாலும் ஒரு போக்குண்டு மனிதனுக்கு அவ்வளவும் ஆகாதப்பா. நல்ல மாடுன்னு கூட சொல்லல, நீ மாடே இல்ல, அதோட மோசமான ஆளுன்னு சொல்லிட்டு போயிட்டார். மாடே பரவாயில்லன்ட்டாரு. அப்ப நமக்கு எத்தனை வார்த்தை வேணும்? இப்ப நம்ம என்ன பண்றோம்? மூச்சை கண்டு மன பேச்சை கொன்றா. நல்லா புரிஞ்சுக்கணும். மூச்சை பார்த்து உன் மன பேச்சை கொன்னுட்டா தன்னை எறியும் உபாயம் உண்டு, தன்னை அறிகிற வழி உண்டுன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சூட்சமா தெரியும்? மூச்சை கவனி, பேச்சை கொற. அருமையான வார்த்தை. நான் இதெல்லாம் தப்புன்னே சொல்லலையே. இப்போ இந்த வாழ்க வளமுடன் அது இதுன்னு சொல்றதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்றோம், அதெல்லாம் சும்மா உங்க மன திருப்திக்காக அவங்க சொல்றாங்கப்பா. அவருக்கு வாக்கு பலிதம் இருக்குங்கிறதுக்காக அவர் சொல்லிட்டு போயிட்டாருன்னு விட்டுக்கணும். அவர் நம்புறாரு, வாக்கு பலிதம் எனக்கு இருக்கு, நான் சொல்ற மக்கள்லாம் நல்லா தான் இருப்பாங்க. ஆனா நல்லா இருந்தாங்களான்னு மக்கள் தான் சொல்லணும். இதுல என்ன பிரச்சனைனா, நான் உங்களை வாழ்த்துறேங்குவாங்க, வாழ்க வளமுடன் வாழ்த்து சொல்லிவிட்டு இவங்க யாரையாவது நம்மள வாழ்த்துவாங்களான்னு தேடிட்டு இருப்பாங்க. உண்மைதானே? நான் சொல்றது பொய்யா இருந்தா சொல்லு. இவங்க எல்லாத்தையும் வாழ்த்துவாங்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எனக்கு வேற ராதா ரவி மைண்ட் வாய்ஸ் வேற வந்துடுச்சு.
புரியுதுங்களா? வாழ்க வளம், வாழ்க வளம். சரி, அப்புறம் என்னை யார் வாழ்த்துவா, என்னை யார் வாழ்த்துவா, என்னை வாழ்த்துறதுக்கு எங்க போறது? புரியுதுங்களா? இததான் சொல்றேன், நீங்க சந்தோஷமா இல்லை அப்படின்னா மத்தவங்க சந்தோஷத்துல பங்கெடுத்துக்க முடியாது, மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க முடியும். யோசிச்சு பாருங்க, நீங்க துன்பத்துல இருக்கும்போது ஒருத்தர் இன்பத்துல இருக்கிறத உங்களால ரசிக்க முடியாது. இதை நான் நேரடியா நிறைய இடத்துல அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். நானு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நான் சந்தோஷமா இருக்கும் போதே அதுங்களுக்கு புரியல, பைத்தியக்கார வேலை எல்லாம் பண்ணுதுங்க. நீயும் சந்தோஷமா இரு, நீயும் சந்தோஷமா இரு, நீயும் சந்தோஷமா இருன்னு எல்லாத்தையும் உட்கார வச்சு எல்லாத்துக்கும் நல்லா மகிழ்ச்சியா பேசி அன்பா பேசி சிரிக்க வச்சு பார்த்த நம்மளையே வன்மம் கொண்டு ஒரு எண்ணத்துல வந்துடுதுங்க. இதுல நம்ம சந்தோஷமா இருக்கோம், அவங்க துக்கத்துல இருக்காங்க. உங்க சந்தோஷத்தை நீங்க எப்படி அவங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுவீங்க? அவன் கண்ணு சோகத்தையே பார்க்கும். இப்ப பாருங்க, ஒரே ஆள் ரெண்டு பேர் பாக்குறாங்க. ஒருத்தன் மைண்ட் வாய்ஸ்ல, புரியுதுங்களா? இதுதான் இன்னொரு ஏதோ ஒரு பாட்டு வரும், கடைசி வரை யாரோங்கிற பாட்டு ஓடுது. ஒருத்தன் மைண்ட் வாய்ஸ்ல ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்னு ஓடுது. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிறாங்க. இவர் பாட்டு இவருக்கு தான் கேட்கும், அவர் பாட்டு அவருக்கு தான் கேட்கும். புரியுதுங்களா? நீங்க துன்பத்தை கூட ஒருத்தர் கொடுத்துடலாம். கமல் அந்த படத்துல சொல்லுவார், நான் சோகமா இருந்து என் சோகம் ஒன்ன தாக்கிங்க, நான் துன்பத்தை கூட உன்ட்ட ஷேர் பண்ணிக்கலாம், ஆனா இன்பத்தை ஷேர் பண்ண முடியாது. நீ இன்பமா இருந்தாதான் அதை உணர முடியும், அனுபவிக்க முடியும். அப்பதான் அந்த மகிழ்ச்சிங்கிற மனநிலை வரும். ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு துன்பமான மனநிலை வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. யாரோ செத்துட்டாரு, புத்தருக்கு நடுங்கு, சோகம் பத்திக்கிச்சு, நம்மளும் செத்துருவோமோன்ட்டு. யாரோ சந்தோஷமா இருக்காரு, இவர் சந்தோஷமா இருக்க முடியுமா? யோசிச்சு பாரு. ஜோக்குக்கு சிரிக்கலாம் சாமி, அது சந்தோஷம் கிடையாது. சிரிப்பு வேற, சந்தோஷம் வேற. ஏற்கனவே படத்தெல்லாம் சொல்லிட்டாங்க, உனக்கு சிரிப்புக்கும் சந்தோஷத்துக்கும் அர்த்தம் தெரியல சாமின்ட்டு போயிடுச்சு. சந்தோஷம் வேற, சிரிப்பு வேற சாமி. நீங்க நிறைய பேர் என்ன பண்றீங்க, சிரிப்பு தான் சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுலதான் பொழப்பு, சிரிப்பா சிரிக்குது.
சந்தோஷம் வேற. சந்தோஷங்கிறது என்னது? அகமகிழ்ச்சி. சந்தோஷம் தெளிவுல இருந்து கிடைக்கிறது, துன்பம் அறியாமையிலிருந்து கிடைக்கிறது. நீங்க இன்பமும் உங்களுக்குள்ள வருது, துன்பமும் உங்களுக்குள்ள வருதுன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தெளிவாகவும் இருக்கீங்க, குழப்பமாவும் இருக்கீங்க. அதே மாதிரி சந்தோஷத்தோட கிராஃப் மேல ஏறணும், மகிழ்ச்சியோட கிராஃப் மேல நோக்கி போகணும். சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு டேட்டா உள்ள போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 16ஆம் தேதி நீங்க நிறைய யூஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு கோடு பெருசா காட்டும். 15ஆம் தேதி கொஞ்சம் கம்மியா யூஸ் பண்ணிருக்கீங்க, இப்படி காட்டுதா? அந்த மாதிரி உங்க சந்தோஷத்தை போய் பாத்தீங்கன்னா, என்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, மறுநாள் என்ன ஆச்சு, துன்பமாயிட்டீங்க. சரி, இந்த கிராஃப் மாசத்துக்கு 4 நாள் சந்தோஷமா இருந்தீங்க, thavam பண்ண, கொஞ்சம் ஆத்ம விசாரம்லாம் பண்ண, கொஞ்சம் குருவோட உபதேசம் நான் கேட்டேன், samaadhi அனுபவங்கள்லாம் பெற்றுட்டு இருக்கேன், மாசத்துல 20 நாள் சந்தோஷமா இருக்கேன். இன்னும் தெளிவடைய தெளிவடைய இது போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மாசம் முழுக்க சந்தோஷம்தான். சோகம் என்ன சுத்தி நடக்கும், எனக்குள்ள வராது. இது மாறிக்கிட்டே வருங்கிற கிராஃப் ஏறிக்கிட்டே வரும். ஆனா அதுக்கு விலை கொடுக்கறது நிறைய. இந்த சந்தோஷமும் சும்மா கிடைக்காது. ஆசை ஆசையா வாங்கினது, ஆசை ஆசையா பழகுனது, ஆசை ஆசையா ஆசை ஆசையானதெல்லாம் நாசமா போனாதான் சந்தோஷம் வரும். இது உண்மை, நெகட்டிவ் எடுத்துக்காது. புரியுதுங்களா? அப்போ ஒரு புத்தர் புத்தகத்தை எடுத்துட்டு ஒரு 100 பேர்த்த கூப்பிட்டு வச்சு, அங்கே இந்த வேடன் வந்தான், இங்க இந்த அம்பு விட்டான், இங்க இதாச்சு, அங்க அதாச்சு, உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ வந்து சொல்லுவாங்கல்ல, நீ நல்லா இருக்கன்னு நம்பு அப்படின்னு ஒரே நாள் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். காது ஃபுல்லா அன்னைக்கு அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிக்கிட்டு, டேய் இனிமே பாடுறா நான் நல்லா இருக்கேன்ட்டு போவேன். 2 நாள்ல சொங்கி போயிடும். புரியுதுங்களா? இதுக்கு பேரு மோட்டிவேஷன் ஸ்பீச். மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒரு நாளைக்கு நரம்பெல்லாம் தூக்கி நிப்பாட்டும், அதோட சரியா போச்சு. அனுபவம் இருக்குல்ல, அது எதை கொண்டு அடிக்கும்னு தெரியாது. மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்டு வந்தேன் இந்தா அப்படின்னு பலார் பலார் அடிக்கும்.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும் சார். அதனால அவர் சந்தோஷமா இருக்கலாம். மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறவரே சந்தோஷமா இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது. சந்தோஷமா இருக்கிற மாதிரி மேபி மேடல் நடிக்கலாம். பாருங்க, இவ்வளவு சொல்றேன், எனக்கும் துன்பம் வரும், இன்பம் வரும், அளவுதான் கம்மி உங்களுக்கு எனக்கு. ஆனா நான் ஒரு முறை அனுபவிக்கிறத ஆழமா அனுபவிச்சிடுறேன், ஆழமா அழுதுடுறேன், ஆழமா தீர்த்துடுறேன், அதுக்கப்புறம் உதறி விட்டுட்டு வரேன். ஏந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கோ இல்லையோ, அனுபவிச்சு அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துட்டோம்னா ஞானம்.